மெதுவாகப் பேசு, சுவருக்கும் காதுண்டு. ஓர் அறையில் நால்வர் அமர்ந்து நாட்டுக் கதைகள் பேச, நாவும் ருசி கண்டு ஊர்க் கதைகளையும் எடுத்துவிட, கதைகளை மெருகேற்ற அதிலொருவர் அயல் வீட்டுக் கதையையும் கட்டவிழ்த்து விடுவார். கதைகளை மெருகேற்ற அதிலொருவர் அயல் வீட்டுக் கதையையும் கட்டவிழ்த்து விடுவார். பொழுதுபோக புறம் பேசித் திரிவார். இருள் சூழ இருந்த இடம் விட்டு எழுந்து கலைந்து விடுவார். பொழுதுபோக புறம் பேசித் திரிவார். இருள் சூழ இருந்த இடம் விட்டு எழுந்து கலைந்து விடுவார். விடியலின் அழைப்பேற்று விழி திறந்து பார்க்கையில் வீட்டுக்கு முன்னால் அயல் வீட்டான் ஆட்களோடு நிற்பான். விடியலின் அழைப்பேற்று விழி திறந்து பார்க்கையில் கதைத்தவர் வீட்டிற்கு முன்னால் அயல் வீட்டான் ஆட்களோடு நிற்பான். குற்றமுள்ள நெஞ்சல்லவா, அவன் திட்டித் தீர்த்து இழிவுபடுத்தி இகழ்ந்து பேசிச் செல்லும் வரை குனிந்த தலை உயர்த்தாமல் நின்று வந்து அமர்வார். அவன் திட்டித் தீர்த்து இழிவுபடுத்தி இகழ்ந்து பேசிச் செல்லும் வரை குனிந்த தலை உயர்த்தாமல் நின்று வந்து அமர்வார். மகிழ்விழந்து மரியாதை இழந்து 4-5 நாட்கள் நரகம் போல செல்ல, மகிழ்விழந்து மரியாதை இழந்து 4-5 நாட்கள் நரகம் போல செல்ல, மீண்டும் பழையபடி யாராவது புறம் பேச ஆரம்பித்தால் உடனே எழுந்து வாயில் விரல் வைத்தபடி மெதுவாக பேசு, சுவருக்கும் காதுண்டு என்பார். மீண்டும் பழையபடி யாராவது புறம் பேச ஆரம்பித்தால் உடனே எழுந்து வாயில் விரல் வைத்தபடி மெதுவாக பேசு, சுவருக்கும் காதுண்டு என்பார்.